மன்னன் திரைப்படம் பி வாசு அவர்கள் இயக்கி மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நம்மெல்லாம் ரசித்த மிக முக்கியமான அந்த காமெடி சீக்வன்ஸ் கவுண்டமணி அவர்களோடு ரஜினிக்கும் கவுண்டமணிக்குமான முதல் நட்பு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரை நட்பு 16 வயது படத்தில் பத்த வச்சுட்டியே பரட்டை அப்படிங்கிற அந்த டைலாக் நம்ம யாரையும் மறக்க முடியாது. கவுண்டமணி அவர்கள் ரஜினியை பார்த்து சொல்லக்கூடிய விஷயம். இந்த ஷோவுடைய இந்த செக்மெண்ட்டோடைய டைட்டிலான இது எப்படி இருக்கு ஈக்குவலான ஒரு டயலாக் தான் இந்த பத்த வச்சுட்டியே பரட்டை அப்படிங்கிற டயலாக்.
வச்சிட்டியே பரட்டே.
இது எப்படி இருக்கு?
அதுக்கப்புறம் வந்து மிஸ்டர் பாரத் படத்தில் ரெண்டு பேரும் ஈக்குவலாக பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் உங்களுடைய உச்சம் அப்படின்னு சொன்னால் அது மன்னன் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக அந்த தியேட்டர் காட்சி யாராலையும் மறக்க முடியாத காட்சி இது. பி வாசு அவர்கள் சொல்கிறாங்க, சாந்தி தியேட்டரில் உயர்ந்த மனிதன் படம் பார்க்க போகும்போது எனக்கு ஏற்பட்ட அனுபவம் தான் நான் இந்த படத்தில் வச்ச அனுபவம்னு சொல்லி படத்தில் சின்ன தம்பி படத்துக்கான ஒரு 100வது நாள் விழாவுக்கு போகிறோம், செயினும் இதுவும் தர்றாங்கன்னு சொல்லி விஜயசாந்தி கிட்ட போய் சொல்லிட்டு கவுண்டமணியும் ரஜினியும் போய் பண்ணுற அந்த கலாட்டா இருக்குல்ல, யாராலையும் மறக்க முடியாத கலாட்டா. அதே போல் அந்த படத்தில் இன்னொரு முக்கியமான காட்சி அந்த போராட்ட காட்சி. இந்த வெளியில் உண்ணாவிரதம் இருக்கிறப்போ இந்த இடத்துல நான் உட்கார்ந்துருக்கவே கூடாது அப்படின்னு கவுண்டமணி சொல்லக்கூடிய அந்த டயலாக் இருக்கு இல்லைங்களா, அந்த டயலாக் சொல்கிறப்ப ரஜினி 17 டேக்லையும் சிரிச்சிட்டாராம். வேற வழி இல்லாமல் ரஜினியுடைய வாயை பொத்தி தான் அந்த காட்சியை எடுத்திருப்பாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு கவுண்டமணி நகைச்சுவைக்கு ரஜினி மிகப்பெரிய ரசிகன். அந்த ரெண்டு பேரும் இணைந்த கடைசி திரைப்படம் எது அப்படிங்கிறதான் 10வது தகவல்.